சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the rules போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிற ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இவர் என்ன சொன்னாங்களே குதிரை விட்டு இருக்காப்ல அவரு.
போட்டுப்பா போடுப்பா, என்னப்பா அங்கிட்டு திரும்ப விட்டுக்கிறா? போட்டுறா, ரெண்டு ஊரா வருது. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமலிங்க கோனாரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு. ஏந்துதா ஏந்துதா தம்பி, அந்த பைக் யாரும் விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் ராமலிங்க கோனார் சுழல் கண்ணு முதலாவதா.
மெதா மெதா மெதா. அவர் குதிரை சரி பண்ணியாச்சே போயிட்டாங்க, ஆடு கொண்டு வச்சுட்டாப்ல டபக்குன்னு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கீழே வாணி சேர்ந்த வேலு பெறுவார்.
ஆ, அவங்க இப்பதான் இறக்கியிருக்காங்க.
ஒன்றல்ல
ஆ அதை வந்து கரெக்டாக இருந்தா மூணாவது குதிரை இருந்தார் கடைசியாக அந்த பின்னிக்கிச்சு, நல்ல வேலையா போச்சு.
இப்போ கூட்டின குதிரை என்னாச்சு?
சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள்
இந்தா வருதுல இப்போ மூணாவதா?
ஏற்கனவே மூணாவது கூட்டினது.
சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை பட்சத்திலே நான்கு குதிரையா வேண்மன்றா.
ஆனால் என்ன வரலையே, வேகம் வரலையே, பையால் வருது. மூணாவது பெரிய குதிரை.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
குதிரை நாளை ஏற்றணும்னா அன்றைக்கி ரெடி பண்ணணும், ஏதாவது ரெடி பண்ண.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெரிய நினைவாக கீழவாணி சேர்ந்த வேலு பெறுவார். இரண்டு குதிரையின் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி பெரிய லலிதா முத்து மாடியா. நான்காவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு குதிரையின் கடுமையான போராட்டம்.
ஆ விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன்.
இப்பதான் குதிரை போயிட்டு இருக்காரு, சாப்பிட்டுட்டு இருங்க. அதான் பழைய இளையச்சி ஊத்த சொல்லுங்க, பழைய கறிக்குழம்புலாம் இருக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுழல் கண்மாய் ராமலிங்க கோனாரா, சிவகங்கை மாவட்டம் கீழவாணி சேர்ந்த
என்னாச்சு?
காரைக்குடி சேர்ந்த லலிதா முத்துமாரி காரை சின்னாரா. ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு குதிரை
மெதுவா அந்த கடைசி குதிரை.
கொஞ்சம் பொறுமையா போனாலே வா பரிசு.
அண்ணே ஆமாண்ணே, இதுக்கு குதிரை வந்து இருந்தாக்கெல்லாம் மெதுவாக பையில தள்ள முந்திக்கிட்டு போயிட்டு இருக்கான்.
முதல் பரிசு பெறுவதற்கு
இன்னும் வேகம் இல்லையாண்ணே, இருந்தா ஒன்றும் வேகம் இல்லையாண்ணே.
அது என்னமோ இதுக்கு கல்யாண திருவிழா கொண்டு வர மாதிரி இருக்கு.
லலிதா முத்துமாரி ஓட்டி வருகின்றார்.
ஆ ஒன்றும் அவ்வளோ வேகம் ஒன்றும் இல்லையே. நாலு பிரைஸ் இருக்கு எப்படி இருந்தாலும். என்ன சொல்றீங்க?
ராமலிங்க கோனார்
அதான் அதான் போயிடுவாப்புல. போங்க முன்னாடி போங்க. அது மாறி அது அந்த அவங்க குதிரை அப்படியே மெதுவாக இருந்தா கூட மெதுவாக மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். மெதுவா மெதுவா மெதுவா
ஒன்றாவது
போட்டு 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 போட்டு
குதிரைகள்
முத குதிரை போயிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பெறுவதற்கு சென்று கீழவாணியப்படி வேலு சேர்வையார் காரைக்குடி செல்ல ஸ்ரீ லலிதா முத்து மாரியா.
அதான் வருது, சைஸாக வந்துடும். சைஸாக அப்படியே வரும்ண்ணே. அடிச்சு அடிச்சு.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ராமலிங்க போனாரா?
ஆ சரிண்ணே.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை கூத்தாண்டத்தை சேர்ந்த மருந்து போனாரா? நான்கு குதிரைகள். சிவகங்கை மாவட்டம் வல்லல் ஓற்றியார் கோவில்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சென்னை சேட்டு நினைவாக கீழவாணியக்குடியை சேர்ந்த வேலு பிரதாப்.
மெதுவா மெதுவா.
ஓட்டுவரின் சாரதி விக்கி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுழல் கண்மாய் ராமலிங்க கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி அப்துல்லா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரி ஓட்டி வருகின்ற சாரதி காரை சின்னா. சாரதியிலே வளைய. நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை கூத்தாண்டத்தை சேர்ந்த மருத்துவ கோனார். வளைவு வளைவு ஜாமிய கவனம் வளைவு தாங்குங்க போடு தாங்க.
அங்கே லெஃப்ட் லெஃப்ட்ல போய்ங்க, லெஃப்ட்ல போய்ங்க.
போடுப்பா போடுப்பா போடுப்பா.
குதிரை வள குதிரை குதிரை வளைஞ்சு போட்டு லெஃப்ட்ல போய்க்கிங்க. டக்குன்னு வளைஞ்சிருவீங்களா? ஏன்னா குதிரை சரன்னு வந்துடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொறுமை ஓட்டுநர் பொறுமை.
ஆ அப்படியே சுற்றி அப்படியே சுற்றி போயிருங்க. அந்த குதிரை டக்கு முன்னாடி போயிருங்க, அந்த குதிரைக்கு முன்னாடி. ஆ போயிருங்க. ஆ அப்படியா? ஆ ஓகே ஓகே. கொஞ்சம் இன்னும் இன்னும் முன்னாடி குதிரை பார்க்கலாம்.
நல்லா வரவேற்கிறீங்க.
அங்கிட்டு வலது பக்கம். ஆ அப்படியே போய்க்கிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பெருவல் நினைவாக கீழப்பாடிகுடி செல்ல வீடு
ஆ சரி சரி. ஆ போயிட்டு போயிட்டு போங்க போங்க போங்க.
போமா?
அவ்வளோ மூணு குதிரை போயிட்டு இருக்கு.
அது இன்னொரு குதிரை.
நாலாவது குதிரை அங்கே வருது, ரொம்ப தூரம் தள்ளி.
மாவட்டம் காரை லலிதா முத்து மார்த்திய ஓட்டி வருகிற பாரதிய காரை சின்னா. காரைக்குடிய நான்காவது பரிசு பெறுவதற்கு கூத்தாண்டத்தை சேர்ந்த மருத்துவ கோனார். கடுமையான போராட்டம்.
மெதுவா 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 அங்கே வருது.
சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடியை சேர்ந்த வேலு குதிரை முதலாவதாக. இரண்டாவதாக சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரை லலிதா முத்து மாரி அவரது குதிரை மூன்றாவதாக. நான்காவதாக சிவகங்கை மருது கோனார். நான்கு குதிரைகளிலே மூன்று குதிரைகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கோவிலிப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயத்திலே மொத்தம் முதல் பரிசை பெறுவதற்கு பெருமை நினைவாக கீழவாணியங்குடி சேர்ந்த வேலு பிரகாஷ் ஓட்டு வருகின்ற சாரதி சின்னா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார் ஓட்டு வருகின்ற சாரதி அப்துல்லா.
லாங்கில் வருதா? அண்ணே லாங்கில் வருதா? ஏதோ நாலா குதிரையா? இல்லை இல்லை, பக்கத்தில் போங்க போங்க, அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சேர்ந்த லலிதா முத்து மாறி ஓட்டு வருகின்ற சாரதி காரை சின்னா. நான்காவதாக கூத்தாட்டத்தை சேர்ந்த மருது கோனார். நான்கு குதிரையார்.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பெருவார் நினைவாக கீழவாணியங்குடியை சேர்ந்த வேலு பெறுறார். இரண்டாவதாக சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த லலிதா முத்து மாரியா. நான்காவதாக கூத்தாண்ட மருது கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு சின்னாவா அப்துல்லாவா கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கோவிலிப்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு வேண்டுகப்படும். சிவகங்கை மாவட்டம் பெருவை தென் நினைவாக கீழவாணியங்குடி சேர்ந்த மூன்று பெறுதார் வேண்டப்படுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி லலிதா முத்து மாரிய. நான்காவதாக கூத்தாண்ட மருந்து கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாவா அப்துல்லாவா? சிவகங்கை மாவட்டம் பெருவாய் நினைவாக வாணியங்குடி வேலு பெறுறார். ஓட்டு வருகின்ற சாரதிய சின்னா.
போட்டு போட்டு கொஞ்சம் முன்னாடி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார்.
பேரா கொஞ்சம் முன்னாடி போங்க. என்ன
ஓட்டி வருகின்ற சாரதி அப்துல்லா.
விக்கியா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி லலிதா முத்துமாரியா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கூத்தாண்ட மருந்து கோனார்.
மொதல் குதிரை விக்கி விக்கியா?
முதல் பரிசு பெறுவதற்கு விக்கியா அப்துல்லாவா? முதல் பரிசு பெறுவதற்கு விக்கியா அப்துல்லாவா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பெருவை செட் நினைவாக கீழவாணியங்குடி மேலும் பெறுதார். ஓட்டு வருகிற சாரதி விக்கியா. இரண்டாவதாக புகழ் கண்மாய் ராமலிங்க கோனார் ஓட்டு வருகிற சாரதிய அப்துல்லா. மூன்றாவதாக காரைக்குடி லலிதா முத்துமாரி ஓட்டு வருகிற சாமி காரை சின்னா. நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டத்தை சேர்ந்த மருது போனார். போய் திருப்பிக்கப்பா, போய் திருப்பிக்க, வெளியே நிற்க போப்பா போப்பா, போனேன் போனேன் இருங்க போறேன்.
முன்னாடி நிப்ப மாட்டோம்ப்பா. கொடிக்கு இல்லண்ணே, எப்பயும் மலை சும்மா போங்க, திருப்பிக்கிறோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு பெருவை செட்டு நினைவாக கீழவாணியங்குடி வேலு பெறார். ஓட்டு வருகிற சாரதி விக்கி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புகழ் கண்மாய் ராமலிங்க கோனார். ஓட்டு வருகிற சாரதி அப்துல்லா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரை லலிதா முத்து மாறி ஓட்டு வருகிற சாரதி காரை.
ஹலோ அண்ணா, இந்த குதிரை பானை போய்கிட்டு இருக்கு. ஆ
நான்காவது பரிசு பெறுவதற்கு கூத்தாண்டத்தை சேர்ந்த மருத்துவரார். முதல் பரிசு பெறுவதற்கு பெருவை
ம் ஆ சரி சரி சரி.
போனை பத்திரமா வச்சுக்கோங்க. நான் முன்னாடி நிற்கிறேங்க.
ஆ சரிண்ணே.
இரண்டாவதாக புகழ்கண்மாய் ராமலிங்க கோனார். போடுங்க போடுங்க போடுங்க, எங்க போறேன் எங்க போறேன்.
ஆ அப்படியே போய்.
வெளியே திருப்புங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. போடுங்க, ஏன் போடுங்க தம்பி, பைக் உள்ள வந்துடுறாங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரை லலிதா முத்த மாறிய ஓட்டியா காரை சிட்டா பின்னாடி போற தலப்பா கட்டு பைக் நிப்பாட்ட. நான்காவதாக கூத்தாண்ட மரு கூத்தாண்ட
ஒன்னே காணவே காணா.
வந்தாலும்
அது ஒன்றும் வரவே மாட்டேங்குது ஒழுங்காவே.
அவ்வளோ நாலு தானா? மூணு தானா?
நாலு குதிரை, ஒன்று ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. அண்ணே ஏன் போவோம். அக்கா அக்கா இருங்க அக்கா, வெயிட் பண்ணி போங்க.
குதிரை வருது, என்ன வெயிட் பண்ணி போங்க. அது என்னாச்சுன்னு தெரியல ரிசல்ட்டு.
அது என்ன ஒழுங்கா வரலண்ணே. நல்லா பெரிய குதிரை இருந்துச்சு, திடீர்னு ரெடி பண்ணாலும் கொஞ்சம் வரல நினைக்கிறேன்.
அது வந்து இந்த ஏஹ அது பார்த்தா தெரியலையா, அது திருவிழாக்கு அந்த கூட்டி போவாங்கல்ல, அந்த குதிரை மாதிரி தெரியுது.
ஆ சரி திருப்பிக்கிறேன்.
இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு இதுலேயே போவோம்.
ஏற்ற மாதிரி குதிரை வருது.
அப்படியா? அண்ணா எப்படி வருது வண்டி வருதாப்ல? தனியாக வர மாதிரியே இருக்கு.
நான்காவதாக கூத்தாண்ட மருந்து போனார். முதல் பரிசு பெறுவதற்கு விக்கியா அப்துல்லாவா விக்கியா அப்துல்லாவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கோவினிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி. ஓகே ஓகே, அப்படியே போயிட்டே இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு கீழவாணிக்குடி சேர்ந்த நூறு போறார். இரண்டாவதாக முதல் கண்மாய் ராமலிங்க கோனார். மூன்றாவதாக காரைக்குடி லலிதா முத்து மாரியா. நான்காவதாக கூத்தாண்ட மருது கோனார்.
ஓகே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி சொந்த நூறு பிரதர்சா சிவகங்கை மாவட்டம் ராமலிங்க கோனார் சுடல் கண்மாயா கடுமையான போராட்டம். ஜாக்கி வித்யா, ஜாக்கி அப்துல்லாவா. மூன்றாவதாக காரைக்குடி லலிதா முத்து மாரியா. நான்காவதாக கூத்தாண்டா கூத்தாண்ட மருது கோனார். முதலில் கடி எடுத்து முதலாவதாக கீழவாணியங்குடி வேலு பிரதார் பெருவை நினைவாக பேசுகிற சாரதி விக்கி போடுமே போடுமே வேண்படுமே. இரண்டாவதாக சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். தோற்றுகிற காந்தி அப்துல்லா. இரண்டு குதிரையில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கீழவாணியங்குடி வேலு சேர்வையா சுடல் கண்மாய் ராமலிங்க கோனாரா? கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி லலிதா. நான்காவதாக கூத்தாண்ட மருது கோனார். பதினான்கு வெற்றிகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கோவினிப்பட்டி கிராம இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக
மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு கீழவாணிக்குடி சேர்ந்த வேலு பிரதா.
ஒரு வேகத்தில் அட்வான்ஸாக போயிட்டு. ஆ சரி.
சிவகங்கை மாவட்டம் திருவை நினைவாக கீழவாணிக்குடி வேலு பிரதார். ஓட்டுகின்ற சாரதி விக்கி போடுமே. இரண்டாவதாக சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். போடுமே. அடுத்த ரோட்டில் இருக்கு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி லலிதா முத்துமாரியா. நான்காவதாக கூத்தாண்ட மருது கோனார். இரண்டு குதிரைகள் கடுமையான போராட்டம். போடுமே வளைவு வளைவு போடுமே இழுத்து போடு. ஐயா ஐப்பதிக்கார கொஞ்சம் நின்று போங்க. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல்ல பார்த்தாங்க சுடல் கண்மாய் ராமலிங்க கோனாரா கீழவாணியங்குடி சேர்ந்த வளைவு வளைவு சாரதிகள் கவனா
இரு, இரு, அந்த கு- குதிரை வர விட்டு போங்க, குதிரை வர.
வளைவு வளைவு போடுமே வளைவு அடுத்த வளைவு இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு கீழ வாணியங்குடியை சேர்ந்த வேலு சேர்வதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல்லாம் பார்த்தாங்க ராமலிங்க சொன்னாரா வேலு சேர்வதா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவாம்மா, அண்ணா மெதுவா.
சிவகங்கை மாவட்டம் கோவினிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் குதிரை வண்டி பந்தயா.
ஆ போங்க போங்க போங்க.
பதினான்கு வண்டிகளிலே இரண்டு குதிரைகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சுடல் கண்மாய் ராமலிங்க போனாரா கீழவாணியங்குடியை சேர்ந்த வேலு சேர்வையா காரைக்குடி லலிதா முத்து மாரியா கூட்டாட்டத்தை சேர்ந்த பழனி கோனாரா காளையார்கோவிலை சேர்ந்த பவுனா?
ஒரு வேகத்தில் தாண்டிக்கிறோம், அதுக்கப்புறம். ஆ சரி.
கடுமையான போராட்டம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார்.
போட்டு அழுத்துங்க அழுத்துங்க அழுத்துங்க, திரும்ப திரும்ப திரும்புங்க.
மீண்டும் முதலாவதாக Keezhavaniyankudi Velu சேர்வாய்.
Okay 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 okay.
போடுவா போடுவா போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கீழவாணியங்குடி வேலு சேர்வார். ஓட்டி வருகின்ற சாரதி விக்கிய. இரண்டாவதாக சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி அப்துல்லா. மூன்றாவதாக காரைக்குடி லலிதா முத்து மாரிய. ஓட்டி வருகின்ற சாரதி காரை சின்னா. நான்காவதாக சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். சுடல் கண்மாயை சேர்ந்த மருந்து கூத்தாண்ட மருந்து கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார்.
வந்து குதிரை வந்து பாருங்க, இந்த குதிரை இந்த குதிரை வந்து பாருங்க. போங்க, போட்டு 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 அடிச்சு போயிட்டாருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை ராமலிங்க கோனார்.
பாருங்க சார்.
இரண்டாவதாக கீழவாணியங்குடி வேலு பிரதார்.
அவர் சாப்பிட்டா வைக்காமலே இருந்தாப்புல அடிக்காமலே இங்க வந்து அடிச்சானா கொஞ்சம் நேரம் அவருக்கு கிளம்பிடுச்சு.
தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி பேராவூரணி அப்துல்லா வேண்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
ரிசல்ட் மாறிடுச்சா?
இந்தா வந்துடுறேன். இது ரெண்டாவது வந்துரு, மூணாவது முதல்ல.
கீழவாணியங்குடி சேர்ந்த வேலு பிரதார். கீழவாணியங்குடி சேர்ந்த வேலு பிரதார். மூன்றாவதாக காரைக்குடி லலிதா முத்து மாரியா. நான்காவதாக கூத்தாண்டத்தை சேர்ந்த மருத்து கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பத்து பின்னாடி ஒரு பைக்கில் போட்டு ஏத்தாப்புல பத்து ஒரு பைக்கில் போடுற. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் ராமலிங்க கோனார். சிவல் கண்மாய் ராமலிங்க கோனார் அவரது குதிரை முதலா பார்த்தாக்க தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கீழமானியங்குடியை சேர்ந்த வேலு பிரதார். தம்பி ஒட்டி வராத, பைக் ஒட்டி வராத. சிவகங்கை மாவட்டம் சுடல் கண்மாயை சேர்ந்த ராமலிங்க கோனார் அவரது குதிரை முதலா பார்த்தாக்க தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி பேராவூரணி அப்துல்லா. இரண்டாவதாக கீழபாண்டியங்குடி சேர்ந்த வேலு பிரதார். எட்டு நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி விக்கியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் ராமலிங்க கோனார். ராமலிங்க கோனார் நல்லா வேணும் இருக்கிறேன். சுடல் கண்மாய் ராமலிங்க கோனார். சீக்கரை அப்துல்லா பேராவூரணி காக்கிய. இரண்டாவதாக கீழவாணியங்குடி சேர்ந்த வேலு பிரதார். கீழவாணியங்குடி சேர்ந்த வேலு பிரதார். காரைக்குடி சேர்ந்த சின்னா. காரைக்குடி லலிதா முத்துமாரி.
ஆ.
காரை சின்னா ரெண்டு கொடியை வாங்கிருங்க. நாலாவது குதிரை வந்தாலும் வராந்தாலும் நம்ம கடைசியா போகும்போது வந்தாலும் பங்கு கொடுத்துருவோம். கூட்டம் வந்தா மருந்து போனார்.